ஒரு காலேஜில் சந்திரசேகர், தியாகு, பாண்டியன்லாம் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தாங்க. திரும்பி வரும்போது எஸ் எஸ் ஆர் சந்திரா எல்லாரும் ஒரு கும்பல் வந்து சூழ்ந்துட்டாங்க, உருட்டுக்கட்டையோட இதோட. இவங்களுக்கெல்லாம் பயமாயிருச்சு. பார்த்தோம்னா ஒரு ஆள் அத்தனை வரையும் துரத்திட்டு அத்தனை வரையும் சேஃபாக கூப்பிட்டு வந்தார் சார்.
பா.
அவருக்கு அந்த கட்ஸு வந்து மதுரையில் இருந்த கட்ஸு. முதல்ல சொல்லுவாங்க, ஒரு ஃப்ரெண்டு வந்தானா, டேய் ஒரு பொண்ணை லவ் பண்ணு, என்னை உங்கள் அண்ணனுங்கெல்லாம் சேர்ந்து மிரட்டுறானுங்க, வாடா போகலாம் அப்படின்ட்டு போய், ஏய் அவன் என் ஃப்ரெண்டு கை வச்சு அவ்வளோதான் அப்படின்ட்டு பேசிட்டு வந்திருக்கார். அப்படி அவருக்கு அது இயல்புலேயே வந்துட்டதுனால இது ஏன் கலைஞருக்கு பேனா கொடுத்த விழாவில் இவர் தான் நடத்தினார் சார்.
ம்.
சார் அப்போ அந்த துணிச்சல் யாருக்குமே இல்லை சார். சினிமாவில் வந்து நீங்கள் நடத்துங்கன்னு முக்கியமான ஆள் இல்லாமல் கேட்டிருக்காங்க. ஏன்னா கலைஞர் சிஎம்மாக இருக்கார், யாரும் ஒத்துக்கல, பேர் வேண்டாம், தப்பாயிடும், வேணாம், இதில் எதுக்கு ரிஸ்க்கு, அந்த அம்மா சிஎம்மாக உட்காந்துருக்கு, ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படின்னு இல்லை.
ம்.
இவர்கிட்ட வருது, உடனே ஓகே சொல்லிட்டார்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.